சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். நில அபகரிப்பு வக்பு வாரியம் தடுக்க பொது சிவில் சட்டம். இந்திய மதங்களின் மக்கள் உழைத்து ஈட்டிய நிலங்களை இடங்களை சொந்தம் கொண்டாடி அபகரிக்கும் வக்பு வாரிய செயல்களுக்கு இந்தியாவில் இதுவரையில் தடை விதிக்காத, தடுக்காத இந்திய மதங்களின் மக்களின் துரோக குடும்ப கூட்டணி கட்சிகளை, இந்தியா கூட்டணியை வேரோடு ஒழிப்போம். அதற்கு இந்திய மதங்களின் மக்களே ஒருங்கிணைவோம். மேலும் வக்பு வாரிய நில இட மோசடியை ஒடுக்கும் தடுக்கும், மேலும் பொது சிவில் சட்டம் கொண்டு வரும் பிஜேபி கூட்டணியை ஆதரிப்போம். சகோதர சகோதரி இந்திய மதங்களின் மக்களே, சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.